ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான வீடியோ பதிவு. ஸோ CURRENT AFFAIRS பொறுத்தவரையும் 2023க்கு உண்டான CURRENT AFFAIRS வந்து கவர்மெண்ட் சைட்லேருந்து கொடுத்துருந்தாங்க. அதை நம்ம ஆல்ரெடி ஷேர் பண்ணியாச்சு. ஓகேங்களா? ஸோ இப்போ 2024க்கு உண்டான CURRENT AFFAIRS ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் இந்த 3 மாதத்துக்கு உண்டான CURRENT AFFAIRS வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ அப்டேட் பண்ண போகிறோம். ஓகேங்களா? ஸோ ஏப்ரல் வந்து பார்த்தீங்கன்னா, ஸோ ஏப்ரல் மந்த் வந்து முடிஞ்சோட நான் ஓவரால் PDF நான் கொடுக்குறேன். ஸோ இந்த வீடியோ பதிவை பொறுத்தவரையும் 2024ஆம் ஆண்டுக்கு உண்டான ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், ஸோ இந்த 3 மாதத்துக்கு உண்டான CURRENT AFFAIRS வந்து ஓவரால் PDF வந்து இந்த வீடியோ பதிவு கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, அதை டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஸோ அதற்கு முன்னாடி ஆல்ரெடி ஒரு வீடியோ பதிவு நம்ம CURRENT AFFAIRS base பண்ணி கொடுத்துருப்போம். அதுலேயும் நம்ம சொன்ன விஷயம் வந்து என்ன சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த 13 டாப்பிக்கை நல்லா பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஓகேங்களா? ஸோ என்னென்ன டாபிக்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நியமனம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இப்போ உச்சநீதிமன்றத்தோட தலைமை நீதிபதியாக யார் இருக்காங்க, புதுசாக யாரை நியமனம் பண்ணியிருக்காங்க, ஸோ அது மாதிரியான விஷயங்கள். ஓகேங்களா? நான் வந்து எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். ஸோ ஒவ்வொரு துறையிலையும் இப்போ ஆர்மியில், ஸோ ஒவ்வொரு துறையிலையும் யாரை வந்து புதுசாக நியமனம் பண்ணியிருக்காங்க, அது மாதிரியான விஷயங்களை பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் திட்டங்கள். ஓகேங்களா? இப்போ மத்திய அரசு சார்பாக வந்து பார்த்திங்கன்னா நிறைய திட்டங்கள் வந்து கொண்டாந்துருப்பாங்க. ஸோ ஒவ்வொரு மாநிலங்களுக்கு ஒவ்வொரு திட்டங்கள் கொடுத்துருப்பாங்க. இந்தியா ஃபுல்லாக வந்து ஒரே விதமான திட்டங்கள் வந்து கொடுத்துருப்பாங்க. தமிழ்நாடு பேஸ் பண்ணி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு திட்டங்கள் வந்து நம்ம மாநில அரசு வந்து பார்த்திங்கன்னா அப்டேட் பண்ணியிருப்பாங்க. ஸோ அது மாதிரியான விஷயங்களை பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் பட்ஜெட். ஓகேங்களா? பட்ஜெட்டையும் திட்டத்தையும் நீங்கள் கம்பேர் பண்ணி படிச்சிங்கனாலே அந்த இது திட்டங்கள் அப்படின்றது கவர் ஆகிடும். ஓகேங்களா? ஸோ இப்போ ரீசெண்டாக வந்து பட்ஜெட் வந்து பார்த்திங்கன்னா மத்திய பட்ஜெட்டும் சரி மாநில பட்ஜெட்டும் சரி அப்டேட் பண்ணியிருந்தாங்க. அது சம்மந்தமான விஷயங்களை பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் விருதுகள். ஓகேங்களா? விருதுகள் சம்மந்தமாக வந்து பார்த்திங்கன்னா திரைப்படத்துறையாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் நூல்கள் சம்மந்தமாக வந்து பார்த்திங்கன்னா விருதுகள் வந்து கொடுக்குறாங்க. ஸோ அது மாதிரியான விஷயங்களை பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் மாநாடு. ஓகேங்களா? மாநாடு வந்து பார்த்திங்கன்னா உலக அளவுலையும் சரி நம்ம இந்திய அளவுலையும் சரி. ஓகேங்களா? ஸோ என்னென்ன மாநாடு வந்து இப்போ சமீபத்தில் நடந்திருக்கு, அது மாதிரியான விஷயங்களை பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த மாநாடு வந்து பார்த்திங்கன்னா இப்போ G20 மாநாடு, சார்க் மாநாடு, G7 மாநாடு, ஸோ அது மாதிரியான விஷயங்களையும் சார்க் மாநாடு அது மாதிரியான விஷயங்களையும் பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் விளையாட்டுத்துறையை பொறுத்தவரையும் கிரிக்கெட் சம்மந்தமாக, டென்னிஸ் சம்மந்தமாக, ஃபுட்பால் சம்மந்தமாக, அப்புறம் கபடி சம்மந்தமாக, ஸோ இது மாதிரியான விஷயங்கள் இப்போ லாஸ்ட் 1 இயரில் நடந்த விஷயங்களை பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒப்பந்தத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா கடற்படை சார்ந்த ஒப்பந்தங்கள் வந்து கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ அது மாதிரியான விஷயங்களுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுங்க. அதுக்கப்புறம் தரவரிசை பட்டியல். ஸோ இந்தியா வந்து பார்த்திங்கன்னா கரும்பு உற்பத்தியில் எத்தனாவது இடத்துல இருக்குது. ஓகேங்களா? நம்ம பொருளாதார ரீதியாக நம்ம இந்தியா வந்து பார்த்திங்கன்னா இப்போ சமீபத்தில் 5வது இடத்துல வந்து வந்திருக்கு. ஓகேங்களா? ஸோ அது மாதிரியான விஷயங்கள் இப்போ தரவரிசை பட்டியல் வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ அந்த விஷயங்களை பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் அரசியல் நிகழ்வுகள், இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ எலெக்ஷன் வந்து நடக்க போகுது. ஓகேங்களா? பாராளுமன்ற தேர்தல் வந்து நடக்க போகுது. ஸோ அது மாதிரியான விஷயங்களை பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் இயற்கை சீற்றம், இப்போ சமீபத்தில் நடந்த இயற்கை சீற்றங்கள் சம்மந்தமாக பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் அகழாய்வு சம்மந்தமாக கண்டிப்பாக ஒரு கேள்வி வந்து கேட்குறாங்க. ஸோ அது சம்மந்தமாக இப்போ சமீபத்தில் கங்கை கொண்ட சோழபுரம், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கீழடி. ஓகேங்களா? ஸோ கிட்டத்தட்ட ஒரு 6-7 இடங்கள் வந்து இருக்குது. ஓகேங்களா? அது மாதிரியான விஷயங்களை இப்போ இதுவும் புதுசாக அப்டேட் பண்ணியிருக்காங்களா, அது மாதிரியான விஷயங்களை பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் கண்டுபிடிப்பு.
ஸோ இப்போ ஐஐடி மாணவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக ஒரு விஷயத்தை வந்து கண்டுபிடிச்சிருப்பாங்க. அது மாதிரி எதுவும் இப்போ சமீபத்தில் அப்டேட் ஆயிருந்ததுன்னா அந்த விஷயத்தை பார்த்துக்கோங்க. தினங்கள்லேருந்து கண்டிப்பாக ஒரு வருஷத்தில் கேட்கல அப்படின்னா அடுத்த வருஷத்தில் கேட்டுறாங்க. ஓகேங்களா? அதனால் போன வருஷம் வந்து அது கேட்கல. ஸோ கண்டிப்பாக இந்த வருஷம் கொஸ்டின் பேப்பரில் நம்ம எதிர்பார்க்கலாம். அதுக்கப்புறம் அறிவியல் சார்ந்து கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சமீபத்தில் எதுவும் சேட்டலைட் வந்து போயிட்டு இருந்தாங்க, அது மாதிரியான விஷயங்கள் வந்து இப்போ சமீபத்தில் எதுவும் நடந்திருந்ததுன்னா ஸோ அதை தெரிஞ்சுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ எல்லாமே கவர் ஆகிற மாதிரி தான் நம்ம வந்து CURRENT AFFAIRS வந்து மேக் பண்ணி கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? ஜனவரி, பிப்ரவரி, மார்ச்சுக்கு. ஸோ அந்த PDF download பண்ணிக்கோங்க. அதில் இந்த 13 டாப்பிக்கை கம்பேர் பண்ணி படிச்சுக்கோங்க. ஓகேங்களா? அதே மாதிரி கவர்மெண்ட் சைடில் கொடுத்த 2023ஆம் ஆண்டுக்கான CURRENT AFFAIRS-உம் நம்ம ஷேர் பண்ணுறோம். ஸோ அதுலேயும் இந்த 13 டாபிக் கவர் ஆகிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? ஸோ 2023க்கு உண்டான CURRENT AFFAIRS so டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, அதையும் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி 2024க்கு உண்டான ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் இந்த 3 மாதத்துக்கு உண்டான CURRENT AFFAIRS-உம் நம்ம அப்டேட் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த PDF share பண்ணிவிட்டு அந்த PDF download பண்ணிவிட்டு இந்த 13 டாப்பிக்கை கம்பேர் பண்ணி பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த தகவலை தெரிவிக்கணும் அப்படின்றதுக்கு தான் அந்த வீடியோ பதிவு. வேறு எதுவும் இன்ஃபர்மேஷன் இருந்ததுன்னா அடுத்த வீடியோ பதிவில் இன்ஃபார்ம் பண்ணுறோம். ஓகேங்களா? Okay, thank you. Dhuruvam academy இருந்து கார்த்திக்.